السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அவையில் அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளோடு நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். வெறுமனே வரலாறு மட்டும் படித்தால் போதாது, அந்த வரலாற்றிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளையும் நாம் பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் தொடர்ந்து பேசி வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது நடைபெற்ற அற்புதங்கள், அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட்டது என்கிற அதை அடிப்படையாக வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்ற பெயர் சூட்டப்பட்டதை அடிப்படையாக வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பது சம்பந்தமாகவெல்லாம் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று தொடர்ந்து 2-3 நாட்களாக பார்த்து வருகிறோம். அதே தொடரிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் கேட்பார்கள். அந்த பெயர்ல தவறான அர்த்தம் இருந்தது என்றால் அதை பெயரை மாற்றி வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை சொல்வார். சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார். புகாரி இமாம் சொல்கிறார்கள், ஜலஸ்து இலா சயீத் இப்னு முஸையிப், சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹுவோடு நான் ஒரு சபையிலே அமர்ந்திருந்தேன். ஃபஹத்தஸனி, அவர் எனக்கு சொன்னார், அன்ன ஜத்தஹு ஹஸ்னா, அவருடைய பாட்டனாரின் பெயர் ஹசன் என்பதாக இருந்தது. ஹசன் சொன்னா கரடு முரடு, வன்முறை அப்படிங்கிற அர்த்தம். கதிம அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவர் வருகிறார். ஃபகால மஸ்முக், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. கால இஸ்மி ஹசன், என் பேர் ஹசன் என்று அவர் சொன்னார். கால பல் அந்த சஹில், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ சஹில் அப்படின்னு வச்சுக்க பேர், சஹில்னா லேசானதுன்னு அர்த்தம், பேரை மாற்றி வச்சுக்கன்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், கால மா அன பிமுகையிர் இஸ்மன் சம்மானிஹி அபி, என் தந்தை எனக்கு வைத்த பெயரை நான் மாற்ற மாட்டேன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தந்தை வைத்த பெயர் இது ஹசன் என்பது, அந்த பெயரை நான் மாற்ற மாட்டேன்ட்டார். காலை இப்னு முஸையிப், சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபமா ஸாலத் ஃபீனா அல் ஹஸூனத்து பஅத், எங்களுடைய தலைமுறை தலைமுறையாகவே எங்களுடைய குடும்பத்திலே இந்த கரடு முரடு வன்முறை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருத்தர் பேர் கேட்கிறார், அவர் ஹசன் வன்முறை கரடு முரடு என்று பேர் சொல்றார். அதுக்கு அர்த்தம் அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ லேசானது என்று பெயரை மாற்றிக்கொள் என்றார்கள். அவர் என் அத்தா வச்ச பேர் நான் மாற்ற மாட்டேன் வருத்தத்தோடு சொல்கிறார்கள் சயீத் முஸையிப் ரலியல்லாஹு அவர்கள், தலைமுறை தலைமுறையாக எங்களின் குடும்பத்தில் அந்த கரடு முரடு வன்முறை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப பெயரில் இருக்கிறது, அந்த பெயரில் என்ன அர்த்தத்தில் அந்த பெயர் இருக்கிறதோ அதனுடைய தாக்கம் தலைமுறை தலைமுறையாக தொடரும் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. ஒரு அறிஞரிடம் ஒருத்தர் வந்து என் குழந்தைக்கு நீங்க வந்து யாருமே வைக்காத பேர் வைங்கன்னு சொல்லி வந்து ஒரு அஜர்த்து ஒருத்தர் சொன்னார். அந்த அஜர்த் சொன்னாருன்னா யாருமே இது வரைக்கும் வைக்காத பேர்னா இப்லீஸ் வைங்கினார். இப்லீஸ் வைங்கன்னு சொன்னார். இன்னைக்கு லேட்டஸ்டா பேர் தொலாவுறோம். நபிமார்களுடைய பெயர்கள் நல்ல பெயர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் போன்ற பெயர்கள் நல்ல பெயர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு பெயர்களில் அது புதுமையை விரும்புகிறார். நெட்ல தொலாவி எடுக்கிறாங்க பெயர்களை. ஒரு அசரத்து என்று சொன்ன செய்தி, ஒரு அசரத்து சொன்ன செய்தி நான் கேள்விப்பட்டேன். ரமலான்ல ஒரு இடத்துல ஒரு திராவி தொழுவு போயிருக்கிறார் தொழுவைக்கு. அவருக்கு வேலை செய்வதற்காக வேண்டி, பணிவிடை செய்வதற்காக வேண்டி ஒரு சிறுவன் வந்திருக்கிறான். அவன்கிட்ட பேர் கேட்டிருக்கிறார். அவன் பேர் என்னப்பான்னு, சஜீர் அப்படின்னு சொன்னான். சஜீர், உங்க அண்ணன் பேர் என்னன்னு கேட்டார். நசீர் அப்படின்னு சொன்னான். அடுக்குமொழியாக பேர் வச்சிருக்காங்க. சஜீர்னு சொன்னா நரகத்தின் எரிபொருள் என்று அர்த்தம். நரகத்தின் எரிபொருள் என்று பொருள் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படியே இல்ல அடுக்குமொழியா தன்னுடைய முதல் குழந்தைக்கு வச்ச பேரு அடுத்த குழந்தைக்கு அதே அடுக்குல வரணும். இப்ப கிரிக்கெட் பிளேயர்லாம் மார்க்வா ஸ்டீவா அப்படின்னு இருக்கிற மாதிரி, ஹார்திக் பாண்டியா, ஒரு நாள் பாண்டியா அப்படின்னு அப்படி அடுக்கடுக்கா வர்ற மாதிரி இன்னைக்கு லேட்டஸ்டா பேர் வைக்கிறாங்க. சஜீர், நசீர். இப்படி இந்த மாதிரியாக நரகத்தின் எரிபொருள் என்ற பெயர் தருகிற பெயரை வைத்திருக்கிறார், பொருள் தருகிற பெயரை வைத்திருக்கிறார். அழகான பெயர் வைக்க வேண்டும், அதனுடைய அர்த்தத்தை கவனிக்க வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு மனுஷத்தை உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, மஸ்முக் என்ன பேருன்னு கேட்டார் உமர் ரலியல்லாஹு. அவர் சொன்னார் ஜம்ரா அப்படின்னார். ஜம்ரா அப்படின்னு சொன்னா நரகத்தினுடைய அந்த நெருப்பு ஜுவாலை என்ற அர்த்தம். ஜம்ரா நெருப்பு ஜுவாலை அர்த்தம். கால இப்னு மன், நீ யாருடைய மகன் கேட்டார். அவர் சொன்னார் இப்னு ஷிஹாப், ஷிஹாபுடைய மகன். ஷிஹாப்னா தீப்பந்தம்னு அர்த்தம். ஷிஹாப்னா தீப்பந்தம்னு அர்த்தம். கால மிம்மன், எந்த ஏரியால இருந்து வரேன்னு சொன்னாங்க. கால மினல் ஹுர்கா, ஹர்கா, ஹர்காங்கிற இடத்துல இருந்து வரேன். ஹர்கான்னு சொன்னா கருகுனதுன்னு அர்த்தம், நெருப்புல கருகுனதுன்னு அர்த்தம். கால ஐன மஸ்கனுக்கு, உன்னுடைய வீடு எந்த தெருவில் இருக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு அல் ஹுர்கா, வெப்போன்னு அர்த்தம், வெப்போன்னு அர்த்தம். அந்த தெருவுக்கு பேர் வெப்போன். கால தி ஐஹா கால பிதாத்தி லலா, சரி நீ எந்த ஏரியால இருந்து வரேன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் தாத்து லலா, நெருப்பு ஜுவாலைன்னு அர்த்தம். இடத்து பேர் நெருப்பு ஜுவாலை, அவர் இருக்கிற அந்த தெரு பேர், அந்த அவர் இருக்கிற ஏரியா பேர் ஹுர்ரா, அவர் இருக்கிற தெரு பேர் வந்து அவருடைய இருக்கிற தெரு பேர் வந்து ஹுர்ரா, அத நெருப்பு வெப்பம்னு அர்த்தம். அவரு அவங்க அத்தா பேர் வந்து என்னது நெருப்பு ஜுவாலைங்கிற தீப்பந்தம் ஒரு அர்த்தம் கொண்ட ஷிஹாப். இப்படி எல்லாம் சொன்ன போது உமரதில்லான்னு சொன்னாங்க, அதற்கு அகலுக்க பகுதி தரப்பு, நீ போய் பாரு, உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எரிஞ்சு போயிருப்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்க பூரா எரிஞ்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பரஜா ரஜுல் பவஜது அகலுக்க தரப்பு. அந்த மனிதர் திரும்பி சென்றார், பார்த்தால் வீட்டில் இருப்பவர்களும் எரிந்து போயிருந்தார். அப்போ அந்த பேர் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தப்சீர் ரூஹுல் பயான்ல ஒரு செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு ஒரு மனிதருக்கு பெயர் என்னன்னு கேட்டார். லாலிம்னு சொன்னார். லாலிம்னா அநியாயக்காரன் சொன்னார் அர்த்தம். உங்க அத்தா பேர் என்னன்னு கேட்டார். சாரிக்னு சொன்னார். சாரிக்னா திருடன் அர்த்தம். ஒத்தா திருடனாகவும் நீ அநியாயம் செய்வனாகவும் இருக்கிறாய் என்று உமர் ரலியல்லாஹு சொன்னார். இன்று மக்கள் புதுமையை விரும்புகிறார்கள். பர்ஜானாங்கிற பேர் நிறைய பேர் வைக்கிறாங்க. பர்ஜானா, பர்ஜானா பெண்களின் மறை உறுப்பை குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை அது.
யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கறது இல்ல, தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கறது இல்ல. எது அவங்களுக்கு லேட்டஸ்டா தெரியுதோ அதை வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. ஜானியா, ஜானியா, ஜானியானா விபச்சாரின்னு அர்த்தம். ஜானியானா விபச்சாரின்னு அர்த்தம். அதை சானியான்னு சொல்றாங்க. ஆனா ஜானியா, ஜானியா மீன்ஸ் ஜானியானா விபச்சாரின்னு அர்த்தம். இந்த மாதிரியான பெயர்களை எல்லாம் அர்த்தம் தெரியாமல் புதுமையை விரும்புகிறோம் என்கிற அடிப்படையில அப்படிப்பட்ட பெயரை வைக்கிறார்கள். பெயரின் தாக்கம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படும். பெயரின் தாக்கம் அவருடைய வாழ்க்கையில ஏற்படும். ஒரு மனுஷன் வந்து ஆணவத்துல அவன் அல்லாஹ் என்று பெயர் வச்சாங்க, தனக்கு அல்லாஹ்னு பெயர் வச்சான். வரலாற்று குறிப்பிடுகிறது. அவன் உடல் பஸ்மமாகி பிந்துவாரம் வழியாக வந்து இறந்து போனான் என்று தப்சீர் ரூஹுல் பயான்ல குறிப்பிடப்பட்டது. மலிக் அப்படின்னா அரசன், மாலிக்குல் முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன். இப்படிப்பட்ட பெயர்களை வைப்பதை அல்லாஹ் விரும்புவதில்லை. அப்துல் மலிக் அரசனின் அடிமை, மலிக்னா அல்லாஹ் சொல்ற அரசனின் அடிமை, அப்படி வைக்கலாம். அப்துல் வஹாப், வஹாபின் அடிமை. அல்லாஹ்வுடைய பெயர்களை வைக்கிற போது அந்த பெயரோடு அப்துங்கிற வார்த்தையை சேர்த்து வைக்கணும். இது நம்முடைய மார்க்கம் காட்டி தருகிற விஷயம். மரியாதைக்குரியவர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் சூட்டப்பட்டது முஹம்மது என்கிற அந்த அடிப்படையிலே பெயர்கள் வைப்பது சம்பந்தமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிகாட்டுதல்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோம். பெருமானாரினுடைய அந்த சுன்னத்துகளை பின்பற்றுகிற விஷயத்திலே நாம் மிக முனைப்போடு செயல்பட வேண்டும். இன்றைக்கு சமூகம் அது விஷயத்திலே பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், மக்களே ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்னார். கட்டுப்படுகிற விஷயத்திலே ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கு ஒரு மாதிரி, ரசூலுக்கு ஒரு மாதிரி. ரசூல் சொன்னதுதானே என்று இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொன்னதற்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அதுபோல் நாயகம் சொன்னதற்கும் முக்கியத்துவம். அதனால சுன்னத்துகளை பின்பற்றுகிற விஷயத்துல சமுதாயம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கவனமாக இருக்க வேண்டும், பாராமுகமாக இருக்கக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அங்கீகாரம், அவருடைய தன்மை, அவருடைய குணம் எல்லாம் சொன்னது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருகிறது, சுரைக்காயை விரும்பி விரும்பி சாப்பிடுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விருந்துக்கு சென்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி தேடி எடுத்து சுரைக்காயை சாப்பிட்டார்கள் என்று அனஸ் தான் சொல்கிறாங்க. அதற்கு பின்னாடி எனக்கு பிரியமான உணவாக அந்த சுரைக்காய் மாறிவிட்டது என்று அனஸ் தான் சொல்றாங்க. சுரைக்காய், அந்த சுரைக்காயில் என்ன நன்மை இருக்கிறது?
அது ரத்தத்தில் உப்பு சேராமல் அப்படியே உறிஞ்சிக் கொள்ளும். இன்னைக்கு டயாலிஸ் எல்லாம் வந்து எதனால செய்யறாங்கன்னா ரத்தத்தில் உப்பு சேர்றதுனால தான் டயாலிஸ் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுது, உப்பு அதிகமாக சேர்றது. இன்னைக்கு நம்ம முஸ்லீம்னாவே அவர் நான்வெஜ் பிரியர்கள் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏதாவது ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாவே பாய் என்ன வெஜிடேரியன் வந்துட்டார் அப்படின்னு பாக்குறாங்க. கல்யாண விருந்துல போய் நம்ம சைவத்துல போய் உட்கார்ந்தோம் வைங்க, என்னடா பாய் இங்க போய் சைவ பக்கம் மாறிட்டாருன்னு சொல்லி ஒரு 10 பேராவது விசாரிச்சிருவாங்க. ஆனா சைவத்திலேயும் நன்மை இருக்கிறது, நான்வெஜ்லேயும் நன்மை இருக்குது, எதுவும் ஒரு அளவுதான். அப்போ அந்த நாயகம் அவர்கள் சுரைக்காயை விரும்பி விரும்பி சாப்பிடுவார்கள் என்ற அந்த நாயகத்தின் சுன்னத்தான ஒரு செயல் அது. அதனுடைய நன்மை என்னன்னா, நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இயற்கையான பொருட்கள்ல இருக்கிற மருத்துவ குணங்களை சொல்றவர். யூடியூப்ல அவருடைய வீடியோலாம் இருக்கு. ஒருத்தர் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு அவருக்கு போன் பண்றாரு, எனக்கு வந்து டயாலிஸ் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு அவருக்கு போன் பண்ணி கேட்டிருக்காரு. நம்மாழ்வார் சொன்னாராமா, நீ சுரைக்காயே சாப்பிடு, பொரிச்சு சாப்பிடுறியோ வேக வச்சு சாப்பிடுறியோ ஜூஸா சாப்பிடுறியோ எப்படி வேணாலும் சாப்பிடு அப்படின்னு சொன்னாராம் நம்மாழ்வார். 6 நாள் கழிச்சு அவர் திரும்ப போன் பண்றாராமா, எனக்கு டயாலிஸ் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க டாக்டர். நாயசல்லாஸ் அவர்கள் சுரைக்காயை விரும்பி சாப்பிட்டார்கள் என்பதை நாம் ஒரு சாதாரணமாக பார்க்கிறோம். ஆனா அதில் இருக்கிற நன்மை நமக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. இன்னைக்கு சமுதாயத்தில் எத்தனையோ பேர்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிஸ் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் அதற்காக செலவாகிறது. பெருமானாருடைய சுன்னத்து தானே என்ற ஒரு இதான கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த பெருமானாரின் சுன்னத்தில் இருக்கிற நன்மை நமக்கு தெரிவதில்லை. ஆய்வாளர்கள் அதை உணர்கிறார். நிறைய விஷயம் இருக்கு பெருமானாருடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதால் கிடைக்கிற நன்மை. நாயகம் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பவர் இருக்கிறது. நாயகம் சொன்னார்கள், அஸ்கலு ஸலாத்தி அலல் முனாஃபிகீன் ஸலாத்துல் இஷாஇ வல் ஃபஜ்ர் வலவ் யஅலமூன மா ஃபீஹிமா லஅதௌஹுமா வலவ் ஹபுவா. நாயகம் சொன்னார்கள், நயவஞ்சகர்களுக்கு மிக சுமையான தொழுகை எதுவென்றால் இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை. அதுல என்ன நன்மை இருக்கிறது என்று அறிந்தார்கள் என்றால் அவர்கள் தவழ்ந்தாலும் தொழுகை கொண்டுவாங்க. ஃபஜ்ரும் இஷாவும் நயவஞ்சகர்களுக்கு சுமையான தொழுகை, அதுல என்ன நன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சாங்கன்னா தவழ்ந்தாவது தொழுகைக்கு வந்துருவாங்க. தொழுகைக்கு வர முடியாமல் இருந்தாலும் கூட தவழ்ந்தாவது அந்த தொழுகைக்கு வந்து கலந்து கொள்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகையின் முக்கியத்துவத்தை சொன்னார்.
அல்லாஹும்ம பாரிக் ஃபீ உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, இறைவா என்னுடைய சமுதாயத்திற்கு காலை நேரத்தில் பரக்கத் செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக துஆ செய்திருக்கிறார். அது ஒரு நன்மைக்குரிய விஷயம். காலை நேரம் என்பது பரக்கத்தை பெற்றுத் தருகிற ஒரு நேரம். அந்த நேரத்தில் நம் சமுதாயம் உறங்கிக் கொண்டிருப்பது வருத்தமாக இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெருமானாருடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்வில் விடாமல் கடைபிடிப்பது மிகச்சிறந்த வழிமுறை. அது பெரிய நன்மையை பெற்றுத் தரும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதை சொன்னோம், எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செய்வதற்கு நான் பாக்கியத்தை நம்மளுக்கு தந்துடுவானா. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி.